Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். கடந்த சில மாதங்களாகவே தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பணம், பேர், புகழ் அப்படின்றது வந்து ஒரு எட்டாக்கனியாகவே உள்ளது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா கடந்த ஒரு 10 மாத காலமாகவே தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏதோ ஒரு கடன் பிரச்சனையில் சிக்கிக்கொண்டு வெளியே வர முடியாமல் தவிக்கக்கூடிய நிலை, அப்படி இல்லைன்னா நோயோடு போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை, அப்படியும் இல்லைன்னா எதை தொட்டாலும் எதிர்ப்புகள், எதை பண்ணாலும் எதிர்ப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் தள்ளப்பட்டிருக்கிறீர்கள். அது எல்லாத்துக்குமே வந்து ஒரு முடிவு காலம் அப்படின்றது வரப்போகுது. எந்த வகையில் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது அனைத்து கிரகங்களும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நெருங்கி கொண்டிருக்கிறது என்று நாம் இந்த வீடியோவில் வந்து சொல்ல முடியும். அது நீங்கள் அடுத்த ஒரு சில மாதங்களில் கண்கூடாக பார்க்கவும் முடியும். ஏன்னா மேக்சிமம் வந்து சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த 3 கிரகங்கள் எப்படி இருக்கிறதோ அப்படி தான் வந்து உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது அமையும். அதாவது ஒரு வருட காலங்கள் எடுத்துக்கொண்டீர்களே அப்படின்னா இப்போ வந்து ராகு கேதுக்கள் வருஷத்துக்கு இல்லை 18 வருஷ மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகம். குரு பகவான் 13 மாதங்களுக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகம், ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை. சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் 2.5 வருடங்களுக்கு ஒரு முறை மாறக்கூடிய கிரகம் அப்படின்னு வந்து வரும்போது இப்போது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து கிரகங்களும் சாதகமாக கொண்டிருக்கிறது என்று தான் அர்த்தம். இப்போ வந்து மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்துக்கு போயிருக்கார் அப்படின்றது ஒன்றும் தவறு கிடையாது. ஓகேங்களா? அதாவது தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 4இல் சனி அப்படின்றது வந்து அதுவுமே குருவோட வீடு அப்படின்றது முதல்ல நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். ஒரு கிரகமானது அதோட வீடு எந்த வீட்டில் இருக்கோ, யாருக்கு அது வீடு கொடுத்தவன் வந்து உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் அந்த கிரகம் வந்து உங்களுக்கு கெடுதலை பண்ணாது அப்படின்றது ஒரு முக்கியமான விதி. அப்படியே பண்ணாலும் கெடுதலை குறைச்சி பண்ணும் அப்படின்றது விதி. ஸோ இங்கே வந்து உங்களுடைய சனி நின்ற வீடு அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது அது குருவோட வீடு, அதாவது உங்கள் ராசிநாதன் குருவோட வீடு அப்படின்னும் போது நிச்சயமாக சனி பகவானால் அங்கே வந்து சுதந்திரமாக கெடு பலன்களை செய்ய இயலாது அப்படின்றது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. அதை விட முக்கியமாக என்ன அப்படின்னா அந்த கேந்திர அதிபதி இன்னொரு கேந்திரம் ஏறுறது, அதாவது சனி நின்ற வீட்டு அதிபதி இன்னொரு கேந்திரம் மே மாதம், அதாவது அடுத்த மாதம் 14ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா குரு பெயர்ச்சி வரும்.
இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்திலிருந்து, அதாவது கடன் நோய் எதிரியை கொடுத்து கொண்டிருக்கிற 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு மார்ச், அதாவது மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து, அடுத்த மாதம் 14ஆம் தேதியிலிருந்து 7ஆம் இடத்திலிருந்து உங்களுக்கு வந்து நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவராக இருக்கிறார். ஸோ அந்த வகையில் வந்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் குருவோட வீட்டில் இருக்கிறதுனால உங்கள் மெயினாக வந்து உங்கள் ராசி வலுவடைகிறதுனாலையும் உங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புது புது ஐடியாக்கள் அப்படின்றது ஒரு நிச்சயமாக கொடுக்கும். ராசி வலுவடையுது அப்படின்னா உங்களை தான் குறிக்குது, அது நீங்கள் வலுவடைகிறீங்க அப்படின்றது தான் அர்த்தம் அது. ஸோ அந்த ராசி வலுவடையும் போது உங்களுடைய உடல்நிலை வலுவடையும், உடல்நிலை சரியாகும், உங்கள் எண்ணங்கள் நல்லா இருக்கும், உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய புது புது ஐடியாக்கள் வந்து வரும், என்ன பண்ணலாம் அப்படின்றது வரும். இது நாள் வரைக்கும் வந்து நீங்கள் வந்து திங்கிங்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், செயல்கள் குறைவாக இருக்கும். அந்த நிலை அப்படின்றது மாறி என்ன நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் குறையும், செயலின் வீரியம் அதிகரிக்கும். உங்களுக்கு என்ன பண்ணணுன்ற பிளான்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பிரபஞ்சத்தினால கிரகங்களால் கொடுக்கப்படும். ஆனால் இங்கே தான் வந்து தனுசு ராசிக்காரங்க என்ன தப்பு பண்ணுவீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு உபயராசி, ஓகேங்களா, அதாவது நெருப்பு ராசி, உபயராசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். உபயராசி அப்படின்னா என்ன அப்படின்னா நிறைய உதவிகளை செய்யக்கூடிய ராசி அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே நேரத்தில் இன்னொருத்தரை பற்றிய திங்கிங் ரொம்ப அதிகம் இருக்கும். உங்கள் மனசில் என்ன இருக்குன்னா எல்லாருமே நல்லவங்க அவ்வளோதான் அப்படின்னு தான் உங்கள் மனசில் இருக்கும், ஓகேங்களா. ஸோ ஆனால் உங்களுடைய கவனம் வந்து உங்கள் கண்ட்ரோலில் இருக்காது, அதுதான் உங்கள் பிரச்சனையே. இப்போ வந்து எப்போ நீங்கள் வந்து உங்களுடைய ரகசியத்தை நீங்கள் வெளியில் சொல்கிறீங்களோ, அதாவது உங்களுடைய பிளான் அடுத்த மூவை வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றத வெளியில் சொல்கிறீங்க அப்படின்னா இதில் ரெண்டு விஷயம் நடக்கும், நல்லா கவனிக்கணும். தனுசு ராசிக்காரர்களாகிய நீங்கள் வந்து ரொம்ப நல்லா கவனிக்கணும். இந்த இடத்துல ரெண்டு விஷயம், நீங்கள் ஒரு அடுத்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்றத நீங்கள் இன்னொருத்தருக்கு சொல்கிறீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, நீங்கள் உங்களுடைய பலத்தை இழப்பீங்க, அதாவது உங்களுடைய கவனம் அப்படின்றது அதுலேருந்து விலகும். ஏன் விலகும் அப்படின்னா, நீங்கள் சொல்லாமல் செய்கிற வரைக்கும் அதுக்கு ஒரு தீவிரம் இருக்கும், உங்களுக்குள்ள அந்த உயிராற்றலோட திணிவு வந்து அதிகமாக இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் யார்கிட்டையும் சொல்ல போகிறதில்ல, ஓகேங்களா. ஏதாவது தப்பு பண்ணுறீங்கன்னா யார்கிட்டையும் சொல்லிட்டு தப்பு பண்ண மாட்டீங்க. அப்போ வந்து கச்சிதமாக அந்த தப்பை பண்ணி முடிப்பீங்க. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன் அப்படின்னா தப்பு பண்ணுற வரைக்கும் அந்த மைண்டு வந்து உங்கள்கிட்டயே தான் இருக்கும், எங்கேயும் போகாது. இதே நீங்கள் ஒரு அடுத்து நல்லது பண்ணணும், உங்கள் வாழ்க்கைக்கு ஏதாவது நல்லது பண்ணிக்கணும்னு வரும்போது உங்கள் மைண்டு வந்து அதில் இருக்காது, எங்கேயோ போயிடும். 2 நாள் கரெக்டாக பண்ணுவீங்க, 3வது நாள் விட்டு போயிடும். ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் வந்து உங்கள் ரகசியத்தை வெளியில் சொல்வது தான், ஓகேங்களா. ஸோ ஒன்று, நீங்கள் வெளியில் சொல்லிட்டீங்கன்னா அது வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னு நினச்சிப்பீங்க, அந்த செயல் வந்து குறைஞ்சிரும். எப்பவுமே உங்களுடைய அடுத்த பிளானை வந்து வெளியில் சொல்லிட்டீங்கன்னா உங்கள் செயல்திறன் வந்து குறைந்து விடும். இதுதான் பேசிக். இன்னொன்று வந்து என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வெளியில் தான் சிரிப்பாங்க, ஓகேங்களா. உள்ளுக்குள்ளே கொஞ்சம் வயிறு எரிஞ்சால் கூட அதுவுமே இம்பேக்ட் பண்ணும் உங்களுக்கு. ஏன்னா அவங்கக்கிட்டேயும் உயிர் சக்தி இருக்குது, அவங்கக்கிட்டையும் கடவுள் இருக்குது. உங்களுக்குள்ளே அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லுவாங்க. உங்களுக்குள்ளே எப்படி கடவுள் இருக்காரோ அவங்களுக்குள்ளேயும் கடவுள் இருக்குது. அப்படின்னும் போது அவங்களுடைய பிரார்த்தனையும் கடவுள் நிறைவேற்றி ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு பொறுப்பில் நிறைவேற்றி விட்டால் உங்கள் நிலைமை என்ன ஆகும்? ஸோ இதை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ இந்த ரகசியத்தை யாரும் சொல்லாத இருக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து அதை செஞ்சு முடிச்சிருவீங்க. ரொம்ப ஈஸியாக உங்கள் வாழ்க்கை அப்படின்றது இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா குருவும் கொடுக்க போகிறார், சனி பகவானும் கெடுக்க போகிறது கிடையாது, மாறாக கொடுக்க போகிறார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனை 4ஆம் இடத்துல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தாயோட உடல்நிலையில் அக்கறை செலுத்துவது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது முக்கியம் ஒன்று. ரெண்டாவது, நாய்கிட்ட இருந்தோ இல்லை பூனைக்கிட்ட இருந்தோ பசுமாடு, காளமாடு, கன்றுக்குட்டி இந்த மாதிரி இந்த உயிரினங்கள் கிட்ட இருந்தெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு படத்தில் வடிவேல் பண்ணுற மாதிரி தான், கோவில் படத்தில் வடிவேலோட கேரக்டர் மாதிரி தான் ஆகிடக்கூடாது. ஸோ அதனால் வந்து ஜந்துக்கள் கிட்டேருந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. 4ஆம் இடம் கெடும்போது இந்த மாதிரி உயிரினங்கள் கிட்டேருந்தெல்லாம் வந்து கடி வாங்குறது அந்த மாதிரி மேக்ஸிமம் நாய் வந்து நான் நிறைய இடத்துல நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்றதுனால, ஸோ அந்த சில பேர் வீட்டில் நாயே வளர்ப்பீங்க, அது தெரியாமல் கூட கடிச்சிடும். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. 4ஆம் இடம் கெட்டால் அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி ஏழரை சனி அளவுக்கோ அஷ்டம சனி அளவுக்கோ பெரிய கெடுதல்களை வந்து செய்ய தகுதி வந்து செய்கிற ஒரு கெப்பாசிட்டியில் வந்து சனி வந்து அந்த இடத்துல கிடையாது. ஏன்னா அது குருவோட வீடு, குருவுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது நிச்சயமாக அடுத்து வரக்கூடிய குரு பெயர்ச்சியுமே வந்து 8ஆம் இடத்துல ஃப்யூச்சரில் வந்து 8ஆம் இடத்துல உச்சமாக இருக்குன்றதுனால சனி பகவானால் பிரச்சனைகள் தொந்தரவுகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்க போவது இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வாழ்க்கையை வந்து மாற்றுறது தான் அவரோட வேலை, நல்லபடியாக மாற்றி கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் இடத்தில் ராகு வந்து குரு பார்வையுடன் இருக்க போகிறார் அப்படின்னும் போது உங்களுடைய வெற்றிகள் வந்து குவியும். புகழ் அப்படின்றது நல்லபடியாக வந்து சக்ஸஸ் ஆகி புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகளை வந்து அள்ளி கொடுக்கும். அதே மாதிரி பலவிதமான வாய்ப்புகளை வந்து அள்ளி கொடுக்கும், முயற்சிகளை அள்ளி கொடுக்கும். உங்கள் முயற்சியும் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். ஸோ வாய்ப்பு கொடுத்தா தானே நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து உங்கள் வேலை செய்கிற இடத்துலையுமே சரி, தொழில் பண்ணுற இடத்துலையுமே சரி, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றத பல்காக கொடுக்கும். ஒன்று ஒன்றா கொடுக்காது. ராகு கொடுத்தா எப்பவுமே எப்படி கொடுக்குன்னா 10, 15, 20ன்னு கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி அதிக அதிகமாக வாய்ப்புகளை வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ தனுசு ராசிக்காரர்களாகிய நீங்கள் எதற்கும் கவலை வேண்டாம். இது நாள் வரைக்கும் இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்ற எண்ணங்கள் எதுவும் வேண்டாம். ஓகேங்களா? கடந்த அடுத்த எவ்வளோ கடன்கள் உங்களுக்கு இருந்தாலும், கடந்த 10 மாத காலமாக, முக்கியமாக சொல்லணும்னா ஒரு 6 மாத காலமாக தனுசு ராசிக்காரர்கள் படாத கடன் இல்லை.
அந்தளவுக்கு கடன் பிரச்சனையில் சிக்கி கொண்டிருக்கிறீர்கள். ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து குரு மாறியதும், அடுத்த மாதம் குரு மாறியதும் குருவே வந்து உங்களுக்கு வழிகாட்டுவார். அந்த கடனெல்லாம் எப்படி அடைக்கணும் அப்படின்றதுக்கான வழிகளை அவரே வந்து அவரவருக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கடமைப்பட்டவர் ஆகிறார். அப்படின்றதுனால தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்களை குறைத்து விட்டு செயலில் மட்டும் கவனத்தை செலுத்துங்கள். உங்களது செயல் என்ன அப்படின்னா அதில் மட்டும் கவனத்தை செலுத்துங்க. வேலையில் கவனமாக இருங்க. நிச்சயமாக வந்து மிகப்பெரிய அளவில் பணம், பேர், புகழ் மூன்றுத்தையுமே அடுத்த சில நாட்களில், அதாவது ஒரு சில மாதங்களில் வந்து தனுசு ராசிக்காரர்கள் பெற தகுதியாக போகிறீர்கள். அதில் ஆரம்பிச்சதுன்னா 2 வருஷம் 3 வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு மன நிறைவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் உடல் ஆரோக்கியம் அப்படின்றது மேம்படும். உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸும் ரொம்ப, நிதி நிலைமையும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் குடும்பத்தோடு சந்தோஷமாக வாழ்ந்து நல்லபடியாக வந்து குலதெய்வ அருளோட நல்ல சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டு ரொம்ப வாழ்க்கையை வந்து திருப்திகரமாக வாழக்கூடிய எல்லா தகுதியும் அடுத்து உங்களுக்கு இறைவன் தரப்போகிறார். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களது கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.